இரண்டாவது நியம நிர்வாக காலம் என்பது மனசாட்சியின் காலம். நாம் ஏற்கனவே பார்த்தோம், ஏழு டிஸ்பென்சேஷன் உண்டு, அதாவது ஏழு நியம நிர்வாக காலங்கள் உண்டு. இது பைபிளை படித்து அறிவதற்கு வைத்திருக்கிற ஒரு முறைதான். எப்படி பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று பகுத்து படிக்கிறோமோ அதுபோல பைபிளை படித்து அறிவதற்கு வைத்திருக்கிற ஒரு முறை, an approach. அந்த விதத்திலே நாம் இன்று பைபிளை புரிவதற்கு குற்றமற்ற காலத்துக்கு அடுத்ததாக வருகிறதான மனசாட்சியின் காலம் என்பதை படிப்போம். இந்த மனசாட்சியின் காலத்தை ஆங்கிலத்திலே Dispensation of Conscience என்று சொல்வார்கள். சரி, இந்த சொல் விளக்கத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது ஒரு கேள்வி நமக்கு இயல்பாக எழும். இதை மனசாட்சியின் காலம் என்று சொல்லுவோமானால் ஆதாம் படைக்கப்பட்ட போது அவனுக்கு மனசாட்சி இல்லையா என்று கேட்கலாம். ஆதாம் படைக்கப்பட்ட போதே அவனுக்கு மனசாட்சி இருந்தது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி என்றால் ஏன் இந்த காலத்தை நாம் மனசாட்சியின் காலம் என்று சொல்ல வேண்டும் என்றால், நாம் ஆதாம் பாவத்தில் விழுவதற்கு முன்பு குற்றமற்ற காலத்திலே தேவன் அவனோடு நேரடியாக உரையாடினார், பேசினார், உறவாடினார் என்றெல்லாம் பார்த்தோம். ஆனால் பாவத்தில் விழுந்த பின்பு அதை ஆண்டவர் குறைத்து கொண்டார். குறைத்து விட்டு என்ன செய்தார் என்றால், அவனுடைய மனசாட்சியோடு அல்லது அவனுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை அவனுடைய மனசாட்சி எவ்வண்ணமாக புரிந்து கொள்கிறது, அந்த மனசாட்சியின் அடிப்படையில் அவன் எவ்வண்ணமாய் செயல்படுகிறான் என்பதை தேவன் கவனித்து அந்த மனசாட்சியின் அடிப்படையிலே அவனுக்கு நீதி செய்கிறவராக அல்லது தண்டிக்கிறவராக இருந்தார். ஆகவே தான் மனசாட்சியோடு இடைப்பட்டபடியினால் நேரடியாக இடைப்பட்டதை குறைத்து மனசாட்சியோடு இடைபடுகிற புதிய ஒரு காலகட்டத்தை ஆண்டவர் உருவாக்கிறபடினாலே இதை மனசாட்சியின் காலம் என்று சொல்கிறோம். இதை குறித்து சொல்வதானால் நாம் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை படிக்கலாம். அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றென்றைக்கும் மனுஷனோட போராடுவதில்லை. அப்படின்னா நேரடியாக போராடுவதில்லை என்கிற அந்த கருத்தில் வருகிறது. அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார். இல்ல? ஸோ இவ்வண்ணமாக இருக்கிறபடினாலே தேவன் தன்னுடைய செயல்பாடுகளை ஆதாம் மற்றும் பிற மனிதருடைய மனசாட்சியோடு இடை ஈடுபடுகிற அல்ல இடைபடுகிற காலமாக இது இருக்கிறது. இந்த கால அளவை பைபிளில் நாம் எந்த வசனத்திலிருந்து எந்த வசனம் வரை படிக்கிறோம் என்றால், ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்து இருபத்தி நாலு, அது அங்கேயும் போகிறது, அதில் சிலது இங்கே லேப்ஸ் ஆகி வருகிறது.
அதிலிருந்து ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வரை உள்ள பகுதிகள், அல்லது ஆதியாகமம் மூன்று இருபத்தி நாலுக்கு பின்பு ஆதியாகமம் எட்டு முதல் பத் ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் முடிய உள்ள வசன பகுதிகளிலே இது வருகிறது. நிகழ்ச்சியின் அடிப்படையில் சொல்வதாக இருந்தால், ஆதாம் பாவத்தில் விழுந்து ஏதேனில் ஏதேனிலிருந்து துரப்ப துரத்தப்பட்ட காலம் முதல் நோவா கால பெருவெள்ளத்தால் உண்டான அழிவு வரை உள்ள இடைப்பட்ட காலத்தை நாம் மனசாட்சி காலத்துக்குள்ள வைக்கிறோம். இதை ஆண்டு கணக்கிலே பார்ப்பதாக இருந்தால் சிலர் சொல்றது கிமு நானூற்றி மூணுலேருந்து கணக்கிடணும். ஏன்னா நானூற்றி நாலில் படைக்கப்பட்டான். சுமார் ஒரு ஆண்டுக்குள்ளாக அந்த அவர் குற்றமற்ற நிலையை கடந்து பாவத்தில் விழுந்தவனாக இருந்திருக்க வேண்டும். ஆகவே ஓர் ஆண்டை விட்டுவிட்டு ஒரு ஆண்டை குறைத்து கணக்கிடுகிறார்கள். கிமு நாலாயிரத்தி மூணிலிருந்து கிமு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது வரை உள்ள காலத்தை இந்த கால விஸ்தீரணமாகவும் ஆண்டாகவும் கணக்கிடுறாங்க. இந்த ஆண்டுகள் கணக்கீடு இது அறுதியிட்டு கூறக்கூடிய ஆண்டுகள் அல்ல, தோராயமானவை. சற்றொப்ப நூறிலிருந்து ஆயிரம் ஆண்டுகள் வரை வித்தியாசம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். சரி, அடுத்ததாக இந்த மனசாட்சியின் காலத்திலே தேவன் எவைகளை வெளிப்படுத்தினார் என்று பார்க்கும்போது மூன்று முக்கியமான புது வெளிப்படுத்தல்களை இந்த காலத்திலே அவர் கொடுத்தார். ஒன்று, ஸ்திரீயின் வித்து எனப்படும் ஒருவர் சர்ப்பத்தை நசுக்குவார். இந்த ஸ்திரீயின் வித்து என்பதை நாம் பின்னாலே உள்ள வேத வசனத்தை வெளிப்பாடுகளின் அடிப்படையில் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு அது பொருந்துகிறது என்று பார்க்கிறோம். ஸ்திரீயின் வித்து எனப்படும் ஒருவர் சர்ப்பத்தை நசுக்குவார். இங்கே சர்ப்பமானது சாத்தானுக்கு உருவகமாக சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது, பாவமன்னிப்புக்கு மந்தையின் தலையீற்று காணிக்கையாக பலியாய் கொண்டு வரப்பட வேண்டும். அது எதன் அடிப்படையில் என்றால், ஆண்டவர் ஆதாம் பாவம் செய்த பின்பு அவனை ஏதேனிலிருந்து துரத்துகிற அந்த சூழலிலே அவனுக்கு ஒரு அவன் அணிந்திருந்த அத்தி இலைக்கு பதிலாக ஒரு தோல் ஆடை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். இப்போது ஒரு கேள்வி, அந்த தோல் ஆடை எங்கிருந்து வந்தது? அதுக்கு அறிஞர்கள் கொடுக்கிற விளக்கம் என்னவென்றால், ஏதோ ஒரு மிருகம் பலியாக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த பலியாக்கப்பட்ட மிருகம் ஆதாமுடைய பாவத்துக்காக பலி செலுத்தப்பட்ட மிருகமாக அடையாளப்படுத்தப்படுகிறது. அது ஆடா மாடா வேறு விலங்கா என்று தெரியாது. ஆனால் ஆதாமுடைய பாவத்துக்காக ஒரு மிருகம் அங்கே அடிக்கப்பட்டாயிற்று.
அந்த அடிக்கப்பட்ட மிருகத்துடைய தோல் ஆடையைத்தான் ஆண்டவர் ஆதாமுக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் ஆதாமுக்கான பாவத்துக்கான பிராயச்சித்தத்தை ஆண்டவரே பலி செலுத்தி முடித்து விடுகிறார். அதன் அடிப்படையிலே இனி எந்த மனிதனும் ஆதாமுக்கு ஆதாமும் ஆதாமுக்கு பிறக்கிற எந்த ஒரு மனிதனும் ஆண்டவருடைய சமூகத்தில் வருவதற்கு தன்னை பாவியாக உணர்ந்து பாவத்தை அறிக்கை செய்யும் ஒரு அடையாள செயலாக ஒரு பலியை செலுத்திவிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் வர வேண்டும், ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்பது ஒரு புது வெளிப்பாடாக ஆண்டவர் கொடுக்கிறார். இதை பாவத்தில் வெளிப்ப விழுவதற்கு முன்பு ஆண்டவர் அப்படி ஒரு நியமத்தை கொடுக்கவில்லை. விழுந்த பின்புதான் இந்த நியமத்தை கொடுக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்தது, ஏனோக்கின் தீர்க்க தரிசனம் இக்காலத்தில் கொடுக்கப்பட்டது. ஆனா ஆதியாகமத்தில் இந்த ஆதார வசனம் காணப்படவில்லை. இது யூதா தான் சொல்றார். அதை குறித்து நம்ம இப்ப பார்க்க வேண்டாம். யூதா புஸ்தகத்தை படிக்கும் போது சற்று விரிவாக படிக்கலாம். அடுத்தது, எந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பும் பரீட்சை என்னவென்றால், தேவன் வெளிப்படுத்திய நியமத்தை மனசாட்சியில் உண்மையாக கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக பாவத்துக்காக பலி செலுத்த வேண்டும் அல்லவா? அதை அவன் மனசாட்சியின் அடிப்படையிலே மனசாட்சியில் உணர்ந்து செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். தோல்வி, இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதன் மீண்டும் தோல்வி அடைகிறான். எப்படி என்றால், காயின் கர்த்தர் நியமித்த பலியை கொண்டு வரவில்லை. அவனுக்கு மனசாட்சிக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த செய்தியை ஆதாம் சொல்லி இருக்க வேண்டும். இப்போ ஒருவேளை நமக்கு ஒரு கேள்வி வேணும், ஆதாம் சொன்னான்னு நமக்கு எப்படி தெரியும்? நிச்சயமா சொல்லியிருப்பான். ஏன்னா ஆபேல் எப்படி கரெக்டாக அதை கொண்டு வந்தான்? ஆதாம் சொல்லியிருப்பான். அந்த ஆதாம் சொன்ன அடிப்படையிலே ஆபேல் தன் மனசாட்சியில் உண்மையுள்ளவனாக இருந்து அந்த வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்தவனாக ஆட்டை தேவ சமூகத்தில் கொண்டு வருகிறான். காயினுக்கும் தெரியும். ஏன்னா காயின் தான் மூத்தவன். காயினுக்கு ஆபேலுக்கு தெரியும் என்றால் காயினுக்கு தெரியும். ஆனால் காயின் அந்த வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்திற்கு, அந்த கட்டளைக்கு மனசாட்சியில் உண்மையற்றவனாக இருந்தான். அவனோட மனசாட்சி வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்துக்கு எதிராக சிந்திக்கிறது, எதிராக செயல்படுகிறது. ஏன்னா ஆண்டவர் இந்த காலத்தில் எப்படி பார்க்கிறோம்? மனசாட்சியோடு தான் அவர் ஈடுபடுகிறார் என்று பார்த்தோம். அதுதான் அந்த நோட்டை லைட்டாக வாசிக்கிறேன். பத்தாவது பக்கம் கடைசி பாரா.
காயின் பலியிட வந்தபோது சரியான பலியை கொண்டு வரவில்லை, தேவனும் அங்கீகரிக்கவில்லை. ஆதாமுக்கு மிருகத்தின் தோல் உடைகளை தேவன் கொடுத்தார் என்பது காயின் மனசாட்சிக்கு நன்றாகவே தெரியும். அந்த தோல் ஆதாமின் பாவத்துக்காக தேவன் பலியிட்ட மிருகத்தினுடையதாகும். அதுபோல் ஆதாமும் அவன் பிள்ளைகளும் பாவ மன்னிப்பிற்காக ஒரு மிருகத்தை பலியிட வேண்டும். அதை அறிந்து ஆபேல் மந்தையின் தலையீற்றுகளை கொண்டு வந்தான். காயின் கனிகளை கொண்டு வந்தான். தேவனும் காயின் காணிக்கையை நிராகரித்தார். அறிந்தும் செய்யாமல் இருப்பது பாவம். காயின் பாவமும் அப்படிப்பட்டது. அவன் மனசாட்சியும் அவனை குற்றவாளி என்றதால் எரிச்சல் உண்டானது. அவனின் குற்ற உணர்வு எரிச்சலாக முகத்தில் வெளிப்பட்டது. கொலையில் முடிந்தது. இது அவனுடைய தோல்வியின் ஒரு பகுதி. இரண்டாவது, மனிதனை மனசாட்சியில் குற்றமுள்ள இன்னொரு மனிதனே கொலை செய்தல். குற்றம் அவனிடம் இருக்கிறது, ஆனால் அந்த குற்ற மனசாட்சி தன்னை சரிப்படுத்துவதற்கு இடம் கொடாமல் சரியா நேரா தேவனுக்கு நேராக சரியான மனசாட்சியை கொண்டிருந்தவரை கொலை செய்கிறது. மூன்றாவது, தேவனுக்கு எதிர்த்து நிற்கும் தேவனற்ற சந்ததி தோன்றியது. இந்த சந்ததி தேவனற்ற தொழில், சிற்றின்பம், மிருகத்தன்மையிலும் நாட்டம் கொண்டது. நான்காவது, தேவகுமாரன் எனப்படும் சேத்தின் புத்திரர் மனுஷகுமாரன் எனப்படும் காயின் சந்ததியோடு சம்பந்தம் கலந்தனர். ஐந்தாவது தோல்வி, மனுஷனின் அக்கிரமம் மிகவும் பெருகிறது. ஸோ இவைகளெல்லாம் இந்த மனசாட்சியின் காலத்திலே மனுக்குலத்திலே உண்டான தோல்விகளை படம் பிடித்து காட்டுகின்றன. இதனுடைய தண்டனை, அப்ப தோல்வி அடைந்த மனிதனை தண்டிக்க வேண்டிய நிலை தேவனுக்கு உண்டாகிறது. பெருவெள்ளத்தால் தேவனற்ற கலப்ப கல கலப்பட சந்ததி அழிக்கப்பட்டது. இந்த சேத்தின் புத்திரரோட காயினுடைய சந்ததி கலந்து தேவன் வாக்குத்தத்தம் செய்திருந்த ஸ்திரீயின் வித்திற்கு எதிரான சூழல் உண்டு உருவாகுகிறதை தடுப்பதற்கு ஆண்டவர் பெருவெள்ளத்தால் அந்த பாவம் நிறைந்த சந்ததியை தண்டித்ததாக பார்க்கிறோம். தொடர்ந்த நியமம். தொடர்ந்த நியமம் என்றால் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறோம், ஒவ்வொரு நியம காலத்திலும் கொடுக்கிற நியமங்களிலே அல்லது கட்டளைகளிலே சில அந்த காலத்தோடு முடிந்து போகும், சிலது தொடரும். அதிலே எது தொடர்ந்தது என்றால், மனசாட்சி மூலம் மட்டும் தேவன் கிரியை செய்த நியம நிர்வாகம் முடிந்து போனாலும் மனசாட்சி மனிதன் இன்னும் செயல்படுகிறது. அதனுடைய பொருள் என்னன்னா, இன்றைக்கே மனசாட்சி நம்மிடம் இருக்கிறது. ஆதாம் பாவத்தில் விழுவதற்கு முன்பும் அவனுடைய மனசாட்சி இருந்தது. அப்படியான மனசாட்சியின் காலத்திலே மனிதனுடைய மனசாட்சியின் அடிப்படையில் மட்டும் மனிதனை நீதிமானாகவும் அல்லது மனிதனை குற்றவாளியாக தீர்க்கிற பார்வையை அல்லது நீதி பரிபாலனத்தை தேவன் நிறுத்தி தேவன் மனிதனை புதிய வெளிப்பாடுகள் கொண்டு அதன் அடிப்படையிலே அவனை நிர்வகிக்க விரும்பினார். ஆகவே மனிதனுக்குள்ளாக நம்ம ஒருவருக்குள்ள மனசாட்சி இருக்கிறது. ஆனால் தேவன் நம்மை தண்டிப்பது நம்முடைய மனசாட்சியின் அடிப்படையில் அல்ல. அடுத்த கட்டத்திலே வேறு நியமங்களை கொடுத்து அந்த நியமத்தின் அடிப்படையிலே இனிமேல் மனிதனை நியாயம் தீர்ப்பதாக பார்க்கிறோம். இந்த நியம நிர்வாக காலத்தை குறித்து, அதாவது மனசாட்சியின் காலத்தை குறித்து ஏதாவது கேள்விகளோ அல்லது உங்களுடைய கருத்துக்களோ இருக்குமானால் அதை இப்போ சொல்லலாம்.
அந்த மனசாட்சியின் காலத்துல அந்த ஆஹ், அது வரைக்கும் ஆண்டவர் வந்து நேரடியாக இடைப்பட்டுட்டு இருந்தாரு, நேரடியாக பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பேச்சை கம்மி பண்ணாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட ஃபர்ஸ்ட் சொன்னீங்க.
ஆமாம்,
ஸோ அதுக்கப்புறம் வந்து மனசாட்சியின் மூலம் ஆண்டவர் இடைப்பட்டார் அப்படின்னு வச்சுக்கலாமா? இல்ல வந்து அந்த இடத்துல வந்து ஆஹ் எப்படி அவங்க அந்த கம்யூனிகேஷன் ஆண்டவர் ரீட்டைன் பண்ணார், மெயின்டைன் பண்ணாரு?
இல்லை ஆதாம விரட்டுகிறவர் ஆண்டவர் ஆதாமோடு நேரடி நேரடிதானே பேசுறாரு இல்லையா?
ம், ம், ம்.
அதுபோல காயின் பாவம் செய்த போதும் காயினிடம் நேரடியாகத்தான் பேசுகிறார்.
ஆமா.
ஆனால் நாம் கவனிக்க வேண்டியது பாருங்க, ஆதாம் மட்டும் இந்த கனியை சாப்பிடாதுன்னு தெளிவா சொல்லிட்டார். அந்த கம்யூனிகேஷன் டைரக்ட் கம்யூனிகேஷன். ஆனால் இங்க காயின்கிட்ட எதை கேட்டாரு? நான் உனக்கு சொன்னேன் இல்லையா, அப்படி கேட்கல.
ம்,
ஏற்கனவே ஆதாம் மூலம் வெளிப்படுத்தப்பட்ட சத்தியத்திற்கு காயின் மனசாட்சியை மனசாட்சியின் அடிப்படையில கீழ்ப்படுகிறானா என்று அவன் மனசாட்சியின் அடிப்படையில தீர்ப்பை எழுதுகிறார்.
ம், ம், ம்,
ஆமா, அதனால அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அவருக்கு எடுத்த பேஸ் தான் மனசாட்சி. அந்த முதல் முதல் நியம நிர்வாக காலத்திலே ஆதாமை தண்டிப்பதற்கு அவர் பேஸாக எடுத்தது கனியை சாப்பிட்டானா சாப்பிடலையா.
ம்,
இந்த மனசாட்சியின் காலத்தில் மனிதனை தண்டிப்பதற்கு முன்பு அவர் பார்த்தது மனசாட்சியின் அடிப்படையில் அவன் நடந்து கொண்டானா, அந்த நடந்து கொண்டது தேவன் வெளிப்படுத்திய நியமத்திற்கு ஏற்றதாக இருந்ததா என்று மனசாட்சியை பார்த்தார்.
ம், ம், ம்.
அங்கே கனியை சாப்பிட்டதை பார்த்தாரு, இங்க மனசாட்சியுடைய செயல்பாடை பார்த்தார். அதனால்தான் இந்த மனசாட்சியின் காலம் என்று சொல்கிறோம். ஏன்னா நம்ம அடுத்து வர அடுத்து வரப்போகிற நியம நிர்வாக காலங்களை பார்க்கும்போது அவர் மனிதனை நியாயம் தீர்ப்பது மனசாட்சியின் அடிப்படையில். அந்த காலத்துல வேறொரு நியமத்தை கொடுத்திருந்தார், அதற்கு ஏற்பதான் அவரை தீர்மானிப்பார்.